ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த டைம் நம்ம ஃபார்மில் முயல் போட்ட குட்டிகள் வந்து ஒன்றும் கூட இறப்பில்லைங்க. அதுதாங்க ஆச்சரியமான விஷயம். எண்பத்தேழு குட்டி இந்த பேட்சுக்கு நின்றுருக்குங்க. பல்காக நின்றுருக்குன்னு சொல்லி சொல்லலாம். பத்தே பத்து முயல் போட்ட குட்டி தான் இவ்வளோ குட்டியை போட்டிருக்கு. ஒரு குட்டியும் கூட இறப்பில்லை. ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. ஏன்னா முயல் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா எட்டு குட்டி, ஒம்பது குட்டி, பத்து குட்டி அந்த மாதிரி போடும். மினிமம் பதிமூணு குட்டி வரைக்கும் கூட போடும். பதிமூணு ரேர் தான், பத்து குட்டிக்குள்ளே போடும். அதில் ஒன்று ரெண்டு கண்டிப்பாக இறக்க தான் செய்யும். ஆனால் இந்த பேட்சுக்கு ஒன்றும் கூட இறக்கலைங்க. அதுதான் ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எல்லா குட்டிகளையும் காப்பாற்றிருச்சுங்க. அந்த அளவுக்கு நம்ம பராமரிப்பு செய்கிறோம்னு சொல்லி தான் சொல்லணும். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் வந்து Soviet chinchilla, black giant, white giant இந்த மாதிரி மல்டி வெரைட்டிலேயே வந்து Bunnies அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பெட்டுக்கு வேணும்னா நீங்கள் ஃபார்மை விசிட் பண்ணி டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இந்த Batch குட்டி எல்லாமே அவ்வளோ ஆரோக்கியமாக சூப்பராக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் ஈவினிங் இப்போல்லாம் ஃபீடு கொடுத்தாச்சுங்க. யாராவதுக்கு பெட்டுக்கு வந்து பன்னி தேவைப்படுதுன்னா நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபார்ம் விசிட் பண்ணிவிட்டு வந்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது குட்டிகள். வளர்ப்புக்கும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் பெட்டுக்கு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. சோவியத் சின்சிலா அழகாக பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒயிட் ஜெயிண்டை விட சோவியத் சின்சிலா வந்து சூப்பரான ஒரு குட்டிங்க. ரொம்ப நல்லா இருக்குல்லங்க. Thank you.